கடந்த தேர்தலிலே நாங்கள் ஒரு உதாரணமாக புத்தள மாவட்டத்திலே அவ்வாறு முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து அவர்களுடைய சார்ந்த ஒரு சின்னத்திலே, தராசு சின்னத்திலே நாங்கள் போட்டியிட்டோம். இது கடந்த காலத்திலே இவ்வாறான ஒற்றுமையினால் பெறப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய விஷயத்திலே ரெண்டு கட்சிகள், மக்களால் மக்களுடைய ஆணையை பெற்ற ரெண்டு கட்சிகள், அந்த ஒரு கட்சியுடைய விஷயத்திலே மற்ற கட்சியான த முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி சொன்ன மாதிரி நடந்து கொள்ளவில்லை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது எதிர்காலத்திலே எவ்வாறு அவர்களோடு சேர்ந்து போட்டியிடுவது என்பது எமது கட்சியை பொறுத்தவரையில் ஒரு பாரிய சவாலாக இருக்கிறது. தேர்தல் காலங்களிலே மேடையிலே பேசுகின்ற விஷயத்தை தேர்தல் பிறகு நடைமுறைப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். தேர்தலிலே வாக்கு பெறுவதற்காக எதை எதையெல்லாம் சொல்லி வாக்கை பெற்றுவிட்டு அதற்கு நேர்மாறாக வெற்றி பெற்ற பிறகு செயல்படுகின்றவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக இந்த கட்சி எதிர்காலத்திலே பெற்றுவிடக்கூடாது என்ற விஷயத்திலும் இந்த கட்சி கவனமாக இருக்கிறது.
இதேவேளை பொது வேட்பாளர் தொடர்பிலும் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
அவ்வாறு சிறுபான்மை கட்சிகள் மத்தியிலே அவ்வாறான ஒன்றுபட்டு ஒரு வேட்பாளரை தெரிவு செய்கின்ற அளவுக்கு ஒற்றுமை இல்லை. தற்பொழுது தமிழரசு கட்சிக்குள் கூட உட்கட்சி பூசல் நீதிமன்றம் வரை அந்த கட்சியுடைய விஷயங்கள் சென்றிருக்கின்ற பொழுது அவ்வாறான வேளையிலே ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்வது என்பது சாத்தியமானதா என்ப என்ற கேள்வி முன்னால் இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்வதன் ஊடாக அந்த வாக்குகளை ஒன்றுபடுத்துவதன் ஊடாக சில வேளைகளிலே பேரினவாத சக்திகளுக்கு அது சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு இல்லாமல் ஜனாதிபதியாக வந்தேன் என்று அகங்காரமாக கோட்டாபய ராஜபக்ச பேசிய வரலாறு இருக்கிறது. அதே போல் அடுத்த ஜனாதிபதியும் பேசுவதற்கு நாங்கள் இடம் கொடுத்து விடாமல் வரப்போகின்ற ஒரு ஜனாதிபதியோடு எங்களுடைய சிறுபான்மை மக்களுடைய விஷயங்களை உணர்ந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியோடு சேர்ந்து செயல்படுவது அல்லது அமைதியாக இருப்பது சால பொருத்தம் என்பது என்னது கருத்து.